வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நடிகர் jaishankar அவர்கள் tamil சினிமாவோட மிகச்சிறந்த ஒரு நடிகராக இருந்திருக்காரு. இவரோட உறவினர்கள் இரண்டு பேர் சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. அவங்க யார் யாருன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் jaishankar அவங்களோட மகன் பாக்கியலட்சுமி சீரியலில் ஹோட்டல் ஓனர் கதாபாத்திரத்தில் பல காட்சிகளில் வந்திருக்காரு. அவரை நமக்கு நல்லாவே தெரியும். இதே போல் சீரியல் நடிகை dharani அவங்களுமே jaishankar அவங்களோட உறவு பெண் தான். jaishankar அவங்களோட சொந்தக்கார பெண் தான் dharani அவங்கன்றத இப்போ அவங்களே சொல்லியிருக்காங்க. இவங்களை நீங்கள் பல திரைப்படங்களில் பார்த்துருப்பீங்க. சைல்டு ஆர்டிஸ்டாக நடிக்க ஆரம்பித்து வடிவேலு திரைப்படங்களில் காமெடி கதாபாத்திரங்களையும் நடிச்சிருப்பாங்க. இதே போல் மிஸ்டர் மனைவி, பனிவிழும் மலர்வனம் இப்படி பல சீரியல்கள்லேயுமே dharani அவங்க நடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.